வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பான மனுக்கள் நிராகரிப்பு. பதவி நீக்கப்பட்டாரா ஸ்ரீதரன்? நாடாளுமன்ற குழு தலைவராக சாணக்கியன். அமைச்சின் வளாகத்தில் கத்திக்கூச்சலிட்ட அர்ஜுனா 1000 ரூபாயால் தீர்ந்த முருகல் நிலை. நாளுக்கு நாள் மோசமடையும் மருதங்கேணி பருத்தித்துறை வீதி. கிளிநொச்சி நீதிமன்றில் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு மரண தண்டனை தீர்ப்பு. யாழில் நீதிமன்ற உத்தரவால் கடும் கோபம், போலீசாரை செருப்பால் அடித்த பெண். வங்கி கணக்கினூடாக பண மோசடி, சந்தேக நபர் அதிரடி கைது. நாட்டில் மீண்டும் உச்சம் தொட்ட தங்கத்தின் விலை, வாங்க உள்ளோருக்கு அதிர்ச்சி. 235 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து நொறுங்கிய வாகனம். இந்தியாவில் இருந்து வருகை தந்த தொழிலதிபர் கட்டுநாயக்கவில் சுற்றி வளைப்பு. மக்களே கவனம், 5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சர்வதேச மாணவர்களுக்கு கனடா விசா மோசடி குறித்து கடும் எச்சரிக்கை. அதிரடியாக குறைக்கப்பட்ட வரி, இந்தியாவுக்கு ட்ரம்பின் மகிழ்ச்சி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பாக திருகோணமலையைச் சேர்ந்த பலாங்கொட கசபதேர மற்றும் கல்யாண வம்ச திசதேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை மேல்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி ரோஹந்த அபேசூரிய மற்றும் நீதிபதி பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி திருகோணமலையில் உள்ள விகாரை ஒன்றில் அமைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்ற அதிகாரிகள் முற்பட்ட போது அங்கு பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கத்தை தன்னுடைய புதிய நாடாளுமன்ற தலைவராக நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கட்சியின் கொள்கைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பான உள்நாட்டு முரண்பாட்டை தொடர்ந்து மூத்த யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அந்த பதவியிலிருந்து மாற்றப்பட்ட நிலையில் குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சபையிலிருந்து விலக மறுத்த ஸ்ரீதரனின் முடிவை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. மூத்த இராணுவ அதிகாரிகளுக்கு அவர் ஆதரவளித்து கட்சியின் நீண்டகால நிலைப்பாடுகளுக்கும் தமிழ் வாக்காளர்களின் உணர்வுகளுக்கும் முரணானது என்று தலைமை தெரிவித்தது. அவர் பதவியிலிருந்து விலக மறுத்ததைத் தொடர்ந்து ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. எனினும் இந்த முடிவுக்கு ஸ்ரீதரன் இதுவரை பதில் எதுவும் வழங்கவில்லை என்று தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இல்ல வளாகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டார். நாராயண்பட்டியில் அமைந்துள்ள குறித்த வளாகத்தில் நேற்று அர்ச்சுனா எம்பி அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரியுடன் கத்தி கூச்சலிட்டு அச்சுறுத்தியுள்ளார். தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் வாகனத்தில் வந்த எம்பி வாகனத்துக்குள் நுழைய முயன்றார். குறிப்பாக அந்த வாகனம் நிறுத்துமிடத்தில் அதற்கான நிறுத்துமிட வசதி இருக்கவில்லை. அதனால் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரி நாடாளுமன்ற உறுப்பினரை கட்டிடத்தின் அருகே இறக்கி வாகனத்தை வெளியே அனுப்புமாறு அறிவுறுத்தினார். வாகனத்தில் இருந்தவர் எம்பி என்று அடையாளம் காணாதால் பாதுகாப்பு அதிகாரி அவ்வாறு தெரிவித்தார். கோபமடைந்த அர்ச்சுனா எம்பியும் அவருடன் இருந்த பெண்ணும் அதிகாரியை கத்தி கூச்சலிட்டு மிரட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகாரியின் கையடக்க தொலைபேசியையும் அவர் தரையில் அடித்து நொறுக்கி அவரின் கழுத்தையும் பிடித்திருக்கின்றார். மற்ற அதிகாரிகள் தலையிட்டு நிலையை கட்டுப்படுத்த முயன்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அநாகரிகமாக நடந்து கொண்டார். பின் அவர் மற்ற வாகனங்களுக்கு இடையூறாக தனது வாகனத்தை நிறுத்திவிட்டு கட்டடத்தின் 18ஆம் மாடிக்கு சென்றார். இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி காவல்துறை அவசர அழைப்பு பிரிவுக்கு முறைப்பாடு செய்திருந்தார். இருப்பினும் தன்னுடைய தேவையை நிறைவேற்றி திரும்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். மேலும் சேதமடைந்த கையடக்க தொலைபேசியை சரி செய்ய 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலம் புனரமைப்பு செய்யப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வரும் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பருத்தித்துறை வீதி நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கில் பெய்து வரும் தொடர் கனமழையால் மருதங்கேணி பருத்தித்துறை வீதி முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பெருமளவு நிதியில் போடப்பட்ட இந்த வீதி இன்று வரை தரமற்ற வீதியாக காணப்படுகிறது. இந்த வீதி புனரமைப்பின் போது இடம்பெற்ற மோசடி தொடர்பில் விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு குறித்த வீதியை புனரமைப்பு செய்தருமாறு மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் பலனளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த வீதி மருதங்கேணி பருத்தித்துறை வீதி பயணிக்க முடியாமல் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தால் கொலை குற்றவாளி ஒருவருக்கு இன்றைய தினம் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குரவில் கிராமத்தில் கடந்த 2014ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொலையின் பிரதான சந்தேக நபருக்கே இன்று பகல் 12க்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தால் குறித்த மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு மாசி மாதம் 11ஆம் தேதி புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு பகுதியில் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்ட இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கத்தின் காரணமாகவும் அதே நேரம் அந்த இடத்தைச் சேர்ந்த அர்ஜுனன் ரஜீவன் என்ற 19 வயதுடைய நபர் கத்தியால் வயிற்றில் குத்துக்கிலக்காகி படுகாயமுற்ற நிலையிலும் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பான விசாரணையை முன்னெடுத்த புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்து இரத்த மாதிரிகள், சான்று பொருட்கள் என்பவற்றையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர்.
அந்த வகையில் விசாரணை நிறைவு பெற்ற நிலையில் நேற்றைய தினம் குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது எதிர்த்தரப்பு சட்டத்தரணி எஸ். ஸ்ரீகாந்தா முன்னிலையில் தீர்ப்பு வாசித்து காட்டப்பட்டதோடு அவரிடம் மன்றுக்கு ஏதாவது கூற விரும்புகிறீர்களா என்று கேள்வி கேட்கப்பட்டு அவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதை அடுத்து நீதிமன்றின் அனைத்து மின் விளக்குகளும் அணைக்கப்பட்டு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. யாழில் தன்னிடமிருந்து 8 வயது குழந்தையை தனது கணவரிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவால் ஆத்திரமடைந்த பெண்ணொருவர் போலீஸ் அதிகாரி மீது தனது காலணியால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து பெண் ஒரு போலீஸ் அதிகாரி மீது தாக்குதலை நடத்தியுள்ளார். போலீஸ் அதிகாரியை தாக்கிய பெண் போலீஸ் கடமைக்கு இடையூறு விளைவித்தல், காயம் ஏற்படுத்தல் மற்றும் நீதிமன்ற அவமதிப்பாகிய குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் 36 வயதுடைய ஐங்கரன் பவிதா என்ற பெண்ணாவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் சட்டவிரோதமாக சொத்துக்கள் விசாரணை பிரிவின் அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவால் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவுக்கு சந்தேகத்துக்கிடமான 2 வங்கிக் கணக்குகள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த விசாரணைக்கமைய போதைப்பொருள் கடத்தல் மூலம் பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பணம் கணக்கு வைத்திருப்பவரின் ஹன்வெல்ல பகுதியில் உள்ள 2 வங்கிகளின் கணக்குகளுக்கு மாற்றப்பட்டு பணம் எடுக்கப்பட்டமை தெரிய வந்தது. அதற்கமைய கணக்குகளை பராமரித்து சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் ஹங்வெல்ல பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சந்தேக நபர் இன்று கடுவல நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தோடு காணப்படுகிறது. மேலும் தற்போது தங்கத்தின் விலை சற்று சடுதியான மாற்றத்தை அதிகரித்து வருகிறது. இதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 14,80,124 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கரட் தங்கம் கிராம் 52,210 ரூபாவாக பதிவாகியது. 24 கரட் தங்கம் பவுன் 4,17,700 ரூபாவாக பதிவாகியது. 22 கரட் தங்கம் கிராம் 4,860 ரூபாவாக பதிவாகியதோடு 22 கரட் தங்கம் பவுன் 3,82,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதிவேகமாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று பிரதான வீதியை விட்டு விலகி செங்குத்தான சரிவில் 235 பள்ளத்தில் விழுந்ததாக காவல்துறை தெரிவித்தது. நுவரெலியா ஹட்டன் பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நானுஓயா காவல்துறையினர் தெரிவிக்கையில், நுவரெலியா கந்தப்பளை பகுதியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து சுமார் 235 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் முச்சக்கர வண்டியின் சாரதி படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டி கடுமையாக சேதமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு நாணயங்களுடன் கட்டுநாயக்கவில் தொழிலதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் பெங்களூரிலிருந்து வருகை தந்த 48 வயது ஒருவரை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் கண்டி அக்குரணை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட மொத்த நாணயங்களின் பெறுமதி சுமார் 24.9 மில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுங்க அதிகாரிகள் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான மின்னல் தாக்கம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை கூறியுள்ளது. அதற்கமைய சப்ரகமுவ மாகாணத்துக்கும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்று இரவு 11 மணி வரை இந்த அறிவித்தல் செல்லுபடியாகும். இந்த பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அந்த பிரதேசங்களின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதியில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
இனி சர்வதேச செய்திகள்.
கனடாவின் குடியேற்ற அமைப்பு சமீபத்தில் சர்வதேச மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டு விசா மோசடிகள் மற்றும் போலி முகவர்கள் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்போது மாணவர்கள் கல்வி அனுமதிக்காக விண்ணப்பிக்கும் போது மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விண்ணப்பத்தில் வழங்கப்படும் அனைத்து தகவல்களுக்கும் மாணவர்கள் பொறுப்பானவர்கள். தவறான தகவல் வழங்கினால் விசா மறுக்கப்பட்டு 5 ஆண்டுகள் வரை கனடாவுக்கு நுழைய தடை விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச மாணவர்கள் வெற்று படிவங்களில் கையொப்பமிட்டால் அனைத்து தகவல்களையும் சரிபார்த்து பணம் செலுத்திய ரசீதுகளை பாதுகாப்புடன் வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரி விதிப்பினை அமெரிக்கா 25% 18% குறைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். ட்ரூத் சோஷலிய ஸ்தலத்தில் பதிவிட்டுள்ள பதிவில் இவ்வாறு அவர் தெரிவித்தார். அதில் மேலும் தெரிவிக்கையில், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றுக்கு தான் இணக்கம் தெரிவித்ததாக டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்தியா தனது வர்த்தக தடைகளை பூஜ்ஜியமாக குறைக்கும் என்றும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் என்றும் குறிப்பிட்டார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த மறுத்ததற்காக டெல்லி மீது விதிக்கப்பட்ட கூடுதல் 25% வரி அபராதம் நீக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடன் எட்டப்பட்டதில் மகிழ்ச்சி அடைவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.